Flora textile textile designer சம்பளம் முப்பத்தெட்டாயிரத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க, அனுப்பர்பாளையம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு டேட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல அதிக சம்பளத்துல அப்படிங்கறத இப்ப நம்ம பாத்திரலாம். இப்ப பாத்தீங்கன்னா வாரத்தோட முதல் நாள் என்னென்ன கேட்டகரியில என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. இன்னைக்கு டேட்ல ஹெல்ப்பருக்கு இருபத்தி ஒன்பது கம்பெனில வேலை வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெஷர் மேலுக்கு இருபத்தி நாலு கம்பெனில வேலை வாய்ப்பு இருக்கு. ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் பதிமூணு கம்பெனில இருக்கு. ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் பன்னெண்டு கம்பெனில இருக்கு. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பதினோரு கம்பெனில இருக்கு. டேட்டா என்ட்ரி மேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, டெக்ஸ்டைல் டிசைனர், மெர்ச்சன்டைசர், சமையல் வேலை, வீட்டு வேலை, delivery boys, junior merchandiser male, data entry female, driver batch, salesman, fresher female, இதெல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இப்ப ரெடியா இருக்கு. Accessory stores incharge, H R manager, driver heavy, finishing incharge, overlock tailor, flatlock tailor, embroidery operator, checker, e commerce executive, embroidery helper, production manager, line Q C, sales girl, H R assistant male, driver L M V, large section incharge, inward outward executive, load man, admin manager, electrician, telecaller, fabric incharge, sample incharge, godown incharge, pattern master, production assistant, printing embroidery follow, தோட்ட வேலை, நிட்டிங் ஃபோர்மேன், பார்ட் டைம் அக்கௌண்டன்ட்னு இத்தனை வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் தான். இந்த வேலை வாய்ப்புகளை நீங்க அப்ளை பண்ணணும்னா nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. ஒன் பிப்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். ஆறு மாசம் இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். ஜிவிஎஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் இன்னைக்கே வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல நல்ல சம்பளத்துல கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.